மசரம்ளத்திரிக்கல ஆளத்திலைம் இப்ப எல்லார வள எல்லாரி மனசிலு ായിരുന്നു നമ്മുടെ വെള്ളിയങ്ക அடுத்தியன் பிள்ளேரியன் மூணாம் வாடிலேடமும் ரெண்டு பேரும் தமிழ் மனசு நடக்காரியும் சோனா மாடல சாலி ரெண்டோட மால் மற்றம் சாலி ரெங்கல மால சோனா மரஜி வாசியோரே மன்சரத்துல் இந்த விஷயத்தை சொல்லுமே லேமரேயே முட்ட முட்டன்னு வாழ்ந்து கொண்டே வாசியோரே மன்சரத்துல் பங்கடேக்கான தந்திரமாக நரி சாந்திலே யாது ரெண்டு வசாலும் திமாரத்துல ஓடுறதுக்கு வந்துட்டே இருக்குது ില്ല സോനയ്ക്ക് ചാൻ അവസരം കൊടുക്കുന്നില്ല പൂൻ കോഴികൾ തമ്മിലാണ് സാധാരണ പൂർ കോഴികളാവുന്നത് ഇത് നടക്കത്തില്ല നടക്കത്തില്ല സോനയുടെ അടുത്ത് ലൈബ്രറി

ஆஆஆ ஆரே انا தரியு விட்டுறங்க தரியு விட்டுரான காதிர கண்ணு சாடும் ஊருனால என்னோட இடத்துக்கு வந்த மசல்லாச்சு விழுஞ்சுது டுள மாल्ले நம்பா ஹர்மணி ஹர்மணி நடுவுல மலர் பொன்னான லூர் நூல் வீவர் அங்கக்காரங்களுக்கு நான தீர்ச்சியை <ateful yells> <assador of the imagery> <tableuki> വീരന്റെ വാഴ്ത്തു കൊണ്ട വീണ്ടം ഭഗവാനുള്ള നേവീരെ തൊട്ട് തിരുന്നു തന്ത്രനെ തൊംപിച്ച് കൊണ്ട് ആത്മഹരിച്ചീ വീണ്ടും എടികൾ അമ്മ വൻശീകൻ നടക്കപ്രകാശം ഉള്ളാ നാം വീണ്ടും വീണ്ടും നാ നാരാമൻ നട നമ്മളുടെ സോം ഇതിച്ചിട അടുത്ത ആരെ അതെ देर देर से आ खाली हम क्यों कोटिका में आ खाली आया कोटिका में आ खाली से आवा से आबा इसने फोर्स कम नहीं है मेरे के अंदर आई कॉल यू ओके दुआ दे